மீன ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு 2025 எப்படி இருக்கும் பாருங்கள். 4 கிரக சேர்க்கை ராசியில் இருக்கின்றது. சூரிய பகவான் இரண்டாம் பாவத்தில் உச்சம் அடைகிறார். குரு பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கின்றார். குரு ராசி பரிவர்த்தனமும் உங்களுக்கு நன்மையே செய்யும். தசமயம் குரு பகவான் மூன்றாம் பாவத்தில் இருக்கும் பொழுது அலைச்சல்கள் ஓவராக இருக்கும். ஜன்ம சனி ஜன்ம ராகு மனதில் குழப்பங்களை உருவாக்கும். இதை செய்யலாமா, செய்ய முடியாதா, செய்யக்கூடாதா, எந்த டிசிஷனும் எடுக்க முடியாமல் மனக்குழப்பத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறீர்கள். பாருங்க, நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா வியாபாரத்தில் லாபம் வராமல் இந்த ஃபேக்ட்ரியை மூடிடலாமா, வெளியே போயிடலாமா, வேறு ஃபேக்ட்ரியை திறக்கலாமா, வேறு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா, இந்த மாதிரி சில சிக்கல்கள் உங்களுக்கு இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு இந்த இடத்தில் இருக்கலாமா, விட்டுடலாமா, இந்த வேலை வேண்டாம், இதில் பாஸ் நமக்கு கம்மியாக கூலி கொடுக்குறாரு, நம்ம விட்டுடலாம், நமக்கு மாதம் சம்பளம் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் நினைப்பீங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட் இந்த சப்ஜெக்டே வேண்டாம், எனக்கு மூளையில் ஏறலை, அடுத்த வேறு சப்ஜெக்டை மாற்றிக்கலாமா, இந்த மாதிரியெல்லாம் நினைப்பீர்கள். நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, இந்த இடத்த விற்றுடலாமா, தண்ணி இல்லையே, மழை பெய்யுமா, இந்த மாதிரி பல குழப்பத்தில் இருப்பீர்கள். அரசியலில் இருந்தால் இந்த பதவி நமக்கு இருக்குமா, இல்லைன்னு பதவி கொடுக்குறேன்னு சொன்னாங்களே கொடுப்பாங்களா, இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். மே மாதத்தில் குரு மாறின பிற்பாடு எல்லோருக்கும் கொஞ்சம் மன நிம்மதி இருக்கும் என்று சொல்வேன். மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் சாந்தமாக இருங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் நிம்மதி இருக்கும். நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
வீட்டில் இருக்கிற அம்மா தாய் பெண்களுக்கும் வயசில் இருக்கிற தாத்தாக்கு எல்லோருக்கும் சொல்கிறேன், நீங்கள் காலைல ஏஞ்சிட்டு ஃபஸ்ட்டு தன்னுடைய கையை பாருங்கள். கையை பார்த்துட்டு உங்கள் குல தெய்வத்தை அந்த கையில் பார்த்துட்டு நினச்சிடுங்க, மனதால் பிரார்த்தனை பண்ணுங்கள். இரண்டாவதாக பகவான் விஷ்ணுவின் மந்திரம் ஜபிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவ அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாமம் தினமும் வீட்டில் கேளுங்க, படிங்க என்று சொல்வேன். வீட்டுக்கு உங்கள் வீட்டில் பானை இருக்கான்னு பாருங்கள். இப்போ எல்லாமே அக்வா கார்டு அப்படி இப்படின்றாங்க. அந்த தண்ணி காலையில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு வந்து உங்கள் வாசலில் தெளிங்க.
அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணுங்கள், ஏதாவது பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் ஒன்றாகி நைட்டு படுத்துட்டிங்கன்னா குளிச்சுட்டு தான் பானையில் கையை வைக்கணும், அல்லது குண்டால வைக்கணும், கையை வைக்கணும், இல்லைன்னா வைக்கக்கூடாது, அல்லது பித்திர தோஷம் உருவாகிடும். குளிச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் வாசலில் விடுங்க, காலையிலையும் சாயந்தரமும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை அரச மரத்துக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை குறைஞ்சிட்டு நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.